குற்றப்பரம்பரை சட்டம்னு ஒரு சமூகத்துக்கு மட்டும் இல்லை தம்பி, தமிழ்நாட்டுல 79 ஜாதிகளுக்கு இந்த சட்டத்தை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி போராடினாங்க. அரசியல் போராட்டமா மாத்தி அதை அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போய் அதை தடுக்கணும்ன்ற முயற்சியில ஈடுபட்டது தலைவர் தேவர் தான், முத்துராமலிங்க தேவர் தானே தவிர வேற எந்த நபரும் இல்லை. ஒரு நாள் ஒரு பொழுது கூட சாகுறது வரைக்கும் அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை இந்த ஆளு கண்டிச்சது இல்லையே ஈவேரா.
யாரு?
இந்த பெருங்காமநல்லூர்ல ஒரு 16 பேர் சுடப்பட்டு சாகுறாங்க, ஒரு 750 பேர் கைது செய்யப்படுறாங்க. மிருகத்தனமான வட இந்தியாவுல நடந்த ஜாலியன்வாலா பாக் போல இங்க ஒரு பெரிய போராட்டம்.
இப்ப குற்ற பரம்பரை சட்டம் வந்து கொண்டு வந்த காலகட்டங்கள்ல, அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒரு குற்றவாளியா, அதாவது அவங்களையும் ஒரு ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒடுக்குமுறையை கையாளும் பொழுது அன்னைக்கு அந்த ஈவேராவோ திராவிட கழகங்களோ அந்த சுயமரியாதை இயக்கங்களோட எதிர்ப்பும் ஆதரவும் எப்படி இருந்துச்சுங்க?
இந்த குற்றப்பரம்பரை சட்டம்னு ஒரு சமூகத்துக்கு மட்டும் இல்லை தம்பி, தமிழ்நாட்டுல 79 ஜாதிகளுக்கு.
ஓகே.
அது கல் ஒட்டர், மலைவேடர், பளியர், இந்த அம்மி குத்துவாங்க பார்த்தீங்களா, அவங்க உள்பட பூம்பு மாட்டுக்காரங்க, உப்பு குறவர், இப்படின்னு இந்த தமிழ் சமூகங்கள்ல நிறைய இப்ப 79 ஜாதிக்கு அந்த சட்டத்தை போட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா. ம் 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 சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அப்ப வந்து
ஆனா இந்த சட்டத்தை மற்ற சமூகங்கள் எதிர்த்து போராடல. இந்த சமூகம் மட்டும் நாங்க ஒரு இடத்துல நிரந்தரமா குடியிருக்கிறோம், விவசாயம் பண்றோம், வீடு வாசல் வச்சிருக்கிறோம், அரசாங்கத்துக்கு தீர்வு கட்டுறோம், ஆடு மாடு வளர்க்கிறோம், நாங்க நாடோடி வாழ்க்கையில இல்லை, ஒரு இடத்துல நிரந்தரமா குடியிருக்கிறோம், இது தொடர்ந்து நாங்க குற்ற செயல்ல ஈடுபடுறது இல்லை, அதனால இந்த சட்டம் எங்களுக்கு பொருந்தாது, நாங்க இந்த சட்டத்தை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த விவசாய பழங்குடி மக்கள், குறிப்பா முக்குலத்தோர் சேர்ந்ததுல பிரமலைக்கள்ளர், மறவர்கள் மற்றும் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் எதிர்த்து போராடினாங்க.
ஓகே.
இந்த சட்டத்தை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி போராடினாங்க. அதனால போராடி செத்தாங்க. அந்த சமயத்துல கூட ஒரு குறிப்பிட்ட ஜாதியில பிறந்ததுக்காக ஒருத்தனை வந்து குற்றம்னு குற்றவாளின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஆட்கள், இந்த இன்னைக்கு சீர்திருத்தம் பேசக்கூடிய நபர்கள் யாரும் அந்த காலத்துல பேசுனது இல்லை.
ஆனா அப்ப அந்த காலகட்டங்கள்ல அண்ணாதுரை அவர்கள் அரசியல் அந்த அளவுக்கு மேல
இல்ல அந்த காலங்கள்ல ஒரு அரசியலுக்கு அவங்க இல்ல.
இல்ல. ஆனா ஈவேரா வந்து அந்த இருக்கிறாரு,
ஈவேரா இருக்கிறார், ஈவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவே இருக்கிறார்.
தலைவராகவே இருக்கிறாரு.
அதே வந்து காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த டாக்டர் பி வரதராஜ நாயுடு அழைச்சிட்டு போய் 1934ல பசும்பொன் தேவருக்கு 26 வயசு வரும்போது அபிராமத்துல வச்சு ஒரு மாநாடு போடுறார்.
மே 12, 12, 13 2 நாளும் மாநாடு போட்டு ஒரு 5 பேர் கமிட்டி எடுத்து கவர்னரை சந்திச்சு இந்த சட்டம் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை, எங்க மேல இந்த சட்டத்தை பூத்தக்கூடாதுன்னு சொல்லி அது வரைக்கும் ஜார்ஜ் ஜோசப் போன்றவர்களெல்லாம் சட்ட போராட்டமா நடத்திக்கிட்டு இருந்ததை அரசியல் போராட்டமா மாத்தி அதை அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போய் அதை தடுக்கணும்ன்ற முயற்சியில ஈடுபட்டது தலைவர் தேவர் தான், முத்துராமலிங்க தேவர் தானே தவிர வேற எந்த நபரும் இல்லை. இந்த பெருங்காமநல்லூர்ல ஒரு 16 பேர் சுடப்பட்டு சாகுறாங்க, ஒரு 750 பேர் கைது செய்யப்படுறாங்க. மிருகத்தனமான ஒரு 1919 இல்ல வட இந்தியாவுல நடந்த ஜாலியன்வாலா பாக் போல இங்க ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. அதாவது பொதுக்கூட்டம். இது வந்து திட்டமிட்டு பிரிட்டிஷ் போலீஸை எதிர்க்கிறோம்ன்றதுலே பாட்டாளி மக்கள் வந்து எதிர்த்து நிக்கிறாங்க. விவசாய தொழிலாளிகள் போறான், அவங்கள மானாவாரியா சுட்டு கொல்றாங்க. அத ஒரு நாள் ஒரு பொழுது கூட சாகுறது வரைக்கும் அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை இந்த ஆளு கண்டிச்சது இல்லையே.
யாரு இவ?
ஈவேரா பகுத்தறிவு பகலவன், சமூக நீதி காத்தவர், அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுறவங்க ஒரு நாள் ஒரு பொழுது கூட
இல்ல அந்த சட்டத்தை, அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தது யாருங்கய்யா?
ஜஸ்டிஸ் கட்சி பிரிட்டிஷ் 1911 இந்தியாவுக்கு வருது.
பிரிட்டிஷ்.
1871 பிரிட்டிஷ் பார்ட்டி.
இல்ல ஜஸ்ட்
ஆமா,
பிரிட்டிஷ் கவர்மெண்டா இல்ல ஜஸ்டிக் பார்ட்டியா?
ஜஸ்டிஸ் கட்சி ஆட்சியில இருக்கு, பிரிட்டிஷினுடைய பிரதிநிதியா மாநில அரசாங்கம் ஜஸ்டிஸ் கட்சி.
பிரதிநிதி. ஓகே. அப்ப வந்து காங்கிரஸ் கட்சியும் இருக்கு.
பிரிட்டிஷ்ல போட்டது 1871 போட்ட சட்டம் இந்தியாவுக்கு 1911 வருது. 1914 மதுரை மாவட்டம் ஒரு 5 ஊருக்கு போடுறான், கீழ கோயில்குடி, சொரிக்காமணி.
இல்ல அப்ப வந்து ஈவேரா வந்து அப்ப ஈவேரா வந்து ஜஸ்டிக் பார்ட்டியில இருந்து வரல, காங்கிரஸ் கட்சியில இருந்து தான் வந்து.
ஈவேரா காங்கிரஸ் கட்சி தலைவர் இல்ல, அப்ப காங்கிரஸ் கட்சியில இருந்து ஜஸ்டிஸ் கட்சி போறார்.
ஓ, காங்கிரஸ் கட்சியில இருந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி போறாரு.
ஆமா, இவர் காங்கிரஸ்காரரா இருக்கும் போது கூட இந்த அநீதியை கண்டிச்சு அவர் பேசவே இல்லை.
அதுல இருந்து
இவர் பேசவே இல்லை.
பேசல.
இவங்க சந்தர்ப்பங்கள்லாம்
அப்ப வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டிக்கு வந்து எதிர்கட்சியா வந்து காங்கிரஸ் இருக்கு அப்படிங்களா?
ஆமா ஆமா
அப்ப அன்னைக்கு எப்படி அதிமுக திமுகன்ற மாதிரி அன்னைக்கு ஜஸ்டிஸ் பார்ட்டிக்கு காங்கிரஸ்.
இல்ல, ஆளுங்கட்சி எதிர்கட்சி. அன்னைக்கு வந்து ஜஸ்டிஸ் கட்சி ஆளுங்கட்சி, அதுக்கு எதிர்கட்சி காங்கிரஸ்
அப்ப அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி கொண்டு வருது.
கொண்டு வருது, நடைமுறைப்படுத்துது.
ஆனா அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்தா காங்கிரஸ் வந்து எதிர்க்கல, அதை
காங்கிரஸ் வந்து அன்னைக்கு எதிர்க்கல, என்ன ஈவேரா எதிர்க்கல.
எதுக்கல.
பின்னால தேவர் வந்து இல்ல, அந்த சமயத்துல காங்கிரஸ்ல இருந்த ஜார்ஜ் ஜோசப்ன்ற வழக்கறிஞர் தான் இந்த சம்பவத்துக்காக சட்ட ரீதியான போராட்டத்தை நடத்துறார்.
அந்த காங்கிரஸ் கட்சியோட தலைவரா. ஆனா அப்ப வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்பயே வந்துருச்சுங்க.
இல்ல, 39ல தான் ஃபார்வர்ட் பிளாக் வருது.
அப்ப வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் காங்கிரஸ்ல தானங்க இருந்திருக்கு.
காங்கிரஸ்காரரு காங்கிரஸ் தான் இருக்கிறார்.
இருந்திருப்பாரு.
27ல தான் அவர் காங்கிரஸ்ல சேர்றார். அவர் காங்கிரஸ்காரர் தான். 33ல தான் இந்த சிடி ஆக்டை எதிர்த்து மாநாடு நடத்த 34ல.
ஆனா அந்த காங்கிரஸ்ல இருந்தாலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்த குற்ற பரம்பரை சட்டத்தை எதிர்க்கிறாரு.
ஆமா, இல்ல அது 37ல தேர்தல் அறிக்கையிலேயே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்குவோம் அப்படின்னு காங்கிரஸ் வாக்குறுதியை கொடுத்தது.
கொடுத்தாங்க.
37 தேர்தலுக்கு வரும்போது நாங்க ஆட்சிக்கு வந்தா குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்ப்பு நீக்குவோம். எங்க மனசுல நாங்க ஃபார்வர்ட் பிளாக் கூட்டங்கள்ல மட்டும் பேசிக்கிட்டு இருந்த தகவல்களை எல்லாம் இன்னைக்கு உலக அளவுல தினச்சேவல்ன்ற ஒரு செய்தி தொடர்பு மூலமா எல்லாருக்கும் கொண்டு போறீங்க. உங்களுக்கும் தினசேவல் நிறுவனத்துக்கும் நிருபரான உங்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் தினசேவல்.